சங்ககால தமிழரசர்கள் மூவேந்தர்கள் எனப்பட்டனர். அவர்கள் சேர, சோழ, பாண்டியர்கள் ஆவர். அதே காலகட்டங்களில் சிற்சில சிற்றரசர்களும் இருந்தாலும் மூன்று பெரும் நிலப்பரப்பை ஆண்டதால் அவர்கள் மூவேந்தர் எனப்பட்டனர். அதேபோல் இயல், இசை, நாடகம் என தமிழும் முத்தமிழ் எனப்பட்டது. கனிகளில் மா, பலா, வாழை என முக்கனி எனப்பட்டது. அந்த வகையில் தமிழ் திரையுலகிலும் ஒவ்வொரு காலகட்டங்களிலும் மூவேந்தர்கள் முடிசூடா மன்னர்களாக விளங்கினார்கள் என்றால் உங்களுக்கு வியப்பாக இருக்கிறதா? ஆனால் அதுதான் உண்மை. சினிமா கண்டுபிடிக்கப்பட்டு ஆரம்பத்தில் ஊமை படங்களாக இருந்து பின்னர் பேசும் படங்களாக மாறின. அந்த காலகட்டங்களில் கதாநாயகனாக நடிக்க வேண்டுமென்றால் நல்ல குரல் வளமும் பாடல் பாடும் திறமையும் கொண்டவராக விளங்க வேண்டும். அந்த வகையில் தமிழ் திரையுலகில் முதல் மூவேந்தர்களாக M K Thyagaraja Bhagavathar, P U Chinnappa, S G Kittappa ஆகியோரை குறிப்பிடலாம். இவர்களின் காலம் திரையுலகின் முதற் காலகட்டமாகும். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரை இருபத்தைந்து ஆண்டுகள். இதில் முதல் சூப்பர் ஸ்டாராக தியாகராஜ பாகவதர் விளங்கினார். அடுத்த இரண்டாம் தலைமுறையில் எம்.ஜி.ஆர், சிவாஜி, ஜெமினி என மூவேந்தர்களாக திகழ்ந்தார்கள். அதே காலகட்டங்களில் ஜெய்சங்கர், முத்துராமன், கல்யாணகுமார், என் டி ராமராவ் போன்றோர் சிற்றரசர்களாக விளங்கினார்கள். இவர்களது காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து வரை ஏறத்தாழ இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக இருந்தன. இக்காலகட்டத்தில் எம்.ஜி.ஆர் இரண்டாவது சூப்பர் ஸ்டாராக வலம் வந்தார். பின்னர் கமல்ஹாசன், ரஜினிகாந்த், விஜயகாந்த் போன்றோர் வலம் வந்தனர். இவர்களை தமிழ் திரையுலகின் மூன்றாம் தலைமுறையினர் என்று கூறலாம். இதே காலகட்டங்களில் மோகன், ராமராஜன், முரளி, பிரபு, கார்த்திக் போன்றவர்களும் சிற்றரசர்களாக வலம் வந்தனர். இவர்களது காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து தொடங்கி இரண்டாயிரம் வரைக்குமான இருபத்தைந்து ஆண்டு காலமாகும். இந்த மூன்றாம் தலைமுறையில் ரஜினிகாந்த் மூன்றாவது சூப்பர் ஸ்டாராக விளங்கினார். அடுத்து நான்காம் தலைமுறையினராக இரண்டாயிரத்தி ஒன்றில் தொடங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரையான இந்த இருபத்தைந்து காலகட்டங்களில் விஜய், அஜித், சிம்பு என மூவேந்தர்களாக வலம் வந்தார்கள். அதே காலகட்டங்களில் சூர்யா, கார்த்திக், தனுஷ், விஜய் சேதுபதி, விக்ரம் உள்ளிட்டவர்கள் சிற்றரசர்களாக விளங்கி வருகிறார்கள். இப்படி காலந்தோறும் மூவேந்தர்களும் பல சிற்றரசர்களும் என பயணப்படுவதே தமிழ் திரையுலகமாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தொடங்கி ரெண்டாயிரத்தி ஐம்பது வரைக்குமான அடுத்த ஐந்தாவது தலைமுறையாக யார் யார் மூவேந்தர்களாக முடிசூடுவார்கள், யார் யார் சிற்றரசுகளாக விளங்குவார்கள் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.